முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று தலைமைச் செயலகத்தில் பத்து கோடி ரூபாய் செலவில் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டம் மற்றும் அம்மா மகளிர் சிறப்பு முழு உடல் பரிசோதனை திட்டம் ஆகிய திட்டங்களை காணொலி காட்சி மூலமாக துவக்கி வைத்தார். மேலும் இருநூற்றி ஏழு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மருத்துவத்துறை கட்டடங்களை திறந்து வைத்து இருபத்தோரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள மருத்துவ கருவிகளின் சேவைகளையும் முன்னூற்றி எண்பத்தைந்து மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அம்மா ஆரோக்கிய திட்டம் மற்றும் மூன்று கோடி ரூபாய் செலவில் கையடக்க கருவி மூலம் வாய் புற்றுநோய் கண்டறியும் திட்டங்களையும் துவக்கி வைத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கரூர் மற்றும் புதுக்கோட்டையில் புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேவையான கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்டடங்களுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். நோய் இருப்பது உரிய நேரத்தில் அறியப்பட்டால் தக்க சிகிச்சை பெற்று பூரண குணம் அடைய இயலும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தை கண்டறிய முழு உடல் பரிசோதனையை பலரும் மேற்கொள்கின்றனர். அனைவராலும் தனியார் மருத்துவமனையில் அதிக அளவில் கட்டணம் செலுத்தி முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ள இயலாது. எனவே முன்னோடி திட்டமாக சென்னை அரசு பொது மருத்துவமனையில் அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டம் மற்றும் அம்மா மகளிர் சிறப்பு முழு உடல் பரிசோதனை திட்டம் தொடங்கப்படும் என்றும் முழு உடல் பரிசோதனைக்கு மிக குறைந்த கட்டணமே வசூலிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சட்டப்பேரவையில் அறிவித்தார். அதன்படி முன்னோடி திட்டமாக பத்து கோடி ரூபாய் செலவில் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டம் மற்றும் அம்மா மகளிர் சிறப்பு முழு உடல் பரிசோதனை திட்டம் ஆகிய திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று காணொலி காட்சி மூலமாக துவக்கி வைத்தார். இந்த திட்டத்தில் முழு ரத்தம், சிறுநீரகம், இரத்த சர்க்கரை, இரத்த கொழுப்பு, கல்லீரல் செயல்பாடு, ஹெபடைட்டிஸ் பி, இரத்த பரிசோதனை, இரத்த வகை மற்றும் ஆர்எச் ஆகிய பரிசோதனைகள், நெஞ்சு சுருள் படம், நெஞ்சு ஊடுகதிர் படம், மிகை ஒலி, இதய மீள் ஒலி, தைராய்டு ரத்தம் மற்றும் சிறப்பு சர்க்கரை நோய் ஆகிய பரிசோதனைகள் செய்யப்படும். அம்மா மகளிர் சிறப்பு முழு உடல் பரிசோதனை திட்டத்தில் அனைத்து பரிசோதனைகளுடன் கூடுதலாக கருப்பை முகை பரிசோதனை, மார்பக எண்ணியல் ஊடு கதிர்ப்பட பரிசோதனை, எலும்பு திறனாய்வு பரிசோதனை, இரத்த விட்டமின் டி, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் பாராதைராய்டு ஹார்மோன் பரிசோதனை ஆகியவைகள் செய்யப்படும். இந்த திட்டத்தில் மூன்று விதமான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். அம்மா கோல்ட் பரிசோதனைக்கு ஆயிரம் ரூபாயும், அம்மா டைமண்ட் பரிசோதனைக்கு இரண்டாயிரம் ரூபாயும், அம்மா பிளாட்டினம் பரிசோதனைக்கு மூன்றாயிரம் ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும்.
மாநிலத்தில் உள்ள அனைத்து முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வட்டார அளவிலான மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆண்டொன்றிற்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் வாரத்தில் இரு நாட்கள் பொதுமக்கள் சென்று இரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனைகள், சர்க்கரை நோய் கண்டறிதல், இரத்த அழுத்தம், இசிஜி, கொலஸ்ட்ரால், கண் பரிசோதனை போன்ற அனைத்து அடிப்படை பரிசோதனைகளும் கட்டணமில்லாமல் செய்து கொள்ளும் வகையில் அம்மா ஆரோக்கிய திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று துவக்கி வைத்தார். மேலும் கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அறுபத்தோரு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நூற்றாண்டு நினைவு கட்டடம், சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரியில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பேருசார் மற்றும் குழந்தை நல ஒப்புயர்வு மைய கட்டடம், சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பதினைந்து கோடியே எண்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தீக்காய சிகிச்சை பிரிவிற்கான ஒப்புயர்வு மைய கட்டடம், ஒருங்கிணைந்த தீவிர மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் சிகிச்சை பிரிவு கட்டடம் மற்றும் உயர் சிகிச்சை பிரிவு கட்டடம், சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மூன்று கோடியே முப்பது லட்சத்து இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அணு மருந்து துறைக்கு அறைகள், நீர்த்தேக்க தொட்டிகள் மற்றும் காத்திருப்போர் அறை, மருத்துவ கல்வி இயக்கக கட்டடத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் கட்டடங்கள் மற்றும் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் எழுபத்தி எட்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மருத்துவர் குடியிருப்பு, ஏர்வாடி ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட மனநல மருத்துவமனை மற்றும் மறுவாழ்வு மையம், போடிநாயக்கனூர், ஆரணி, திருத்தங்கல், பத்மநாபபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனைகள், விருதுநகர், நாமக்கல், உதகமண்டலம், திருப்பூர், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் ஆகிய அரசு மருத்துவமனைகளில் இருபத்தாறு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மருத்துவத்துறை கட்டடங்கள், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் பல்நோக்கு சுகாதார ஆண் பணியாளர் பயிற்சி மைய கட்டடம், கோயம்புத்தூர், கடலூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, திருவண்ணாமலை, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பதிமூன்று மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்கள், கோயம்புத்தூர், தர்மபுரி, காஞ்சிபுரம், திருச்சிராப்பள்ளி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இருபத்தாறு புதிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்கள், கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர் மற்றும் வேலூர் ஆகிய மாவட்டங்களில் பதினான்கு துணை சுகாதார நிலைய கட்டடங்கள், கோயம்புத்தூர், கடலூர், திருப்பூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஐந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கட்டப்பட்டுள்ள மகப்பேறு பிரிவு கட்டடங்கள், கடலூர், மதுரை, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் பதினோரு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கட்டப்பட்டுள்ள செவிலியர்களுக்கான குடியிருப்புகள் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் கரியாலூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நான்கு மருத்துவ அலுவலர் குடியிருப்பு கட்டடங்கள் என மொத்தம் முப்பத்தி ஐந்து கோடியே பதினேழு லட்சத்து நாற்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான மருத்துவத்துறை கட்டடங்கள், இந்திய முறை மருத்துவத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு சென்னை அரும்பாக்கம் அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவ மருத்துவமனை வளாகத்தில் பதினெட்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கூட கட்டடம், சென்னை அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனைக்கு சித்தா, ஆயுர்வேதா, யுனானி மருத்துவ பிரிவிற்கான கட்டடம், சென்னை அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரிக்கு விலங்கியல் கூட கட்டடம் மற்றும் குணப்பாட பிரிவிற்கான கட்டடம், சென்னை அரசினர் இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரிக்கு கூடுதல் வகுப்பறைகளுக்கான கட்டடம், சென்னை அரசினர் யுனானி மருத்துவக் கல்லூரிக்கு கூடுதல் துறை மற்றும் வகுப்பறைகளுக்கான கட்டடம் மற்றும் சென்னை அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரிக்கான மூலிகை தோட்டம் என மொத்தம் இருநூற்றி ஏழு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மருத்துவத்துறை கட்டடங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். கரூர் மற்றும் புதுக்கோட்டையில் புதிதாக அமையவுள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு நானூற்று ஐம்பத்தி எட்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள கல்லூரி கட்டடங்கள் மற்றும் மருத்துவமனை கட்டடங்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று அடிக்கல் நாட்டினார். வாய் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து நோய் உற்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் இருநூற்று அறுபத்தாறு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மூன்று கோடி ரூபாய் செலவில் கையடக்க கருவி மூலம் வாய் புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தின் கீழ் தேசிய தகவலியல் மையம் இதற்கான மென்பொருளை உருவாக்கி பராமரித்து வருகிறது. புற்றுநோய் உள்ளவர்களை கண்டறிய சந்தேகத்திற்குரிய பகுதிகளை கையடக்க சாதனம் மூலம் பல் மருத்துவருக்கு இணையம் வாயிலாக அனுப்பப்பட்டு நோய் உள்ளதா என கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் வாய் புற்றுநோய் கண்டறியும் திட்டம், கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள extra corporeal short wave lithotripsy மருத்துவ கருவி, தேனி மற்றும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி, கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் நிறுவப்பட்டுள்ள சிடி ஸ்கேன் என இருபத்தோரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான மருத்துவ கருவிகளின் சேவையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.